வணக்கம் and welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சீக்கிரம் பொடுகை போக்குறது எப்படின்னு. பொடுகு உண்மையிலேயே மிக கொடுமையான விஷயம்னு தான் சொல்லணும். பொடுகுனால முடி கொட்டுற பிரச்சனை வரும், பிம்பிள்ஸ்ன்னு சொல்லப்படுற முகப்பரு பிரச்சனை வரும். அதனால் இதெல்லாம் வராமல் பொடுகை போக்க சில டிப்ஸ் இதோ. எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் பொடுகை போக்கும் சிறந்த மருந்து. எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி அதனை உச்சித்தலையிலிருந்து முடியின் வேர்களுக்கு படுமாறு நன்கு தடவ வேண்டும். பின்பு 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்க வேண்டும். இதனை செய்தால் விரைவில் பொடுகு தொல்லை தீரும். அடுத்து வேப்பந்தழை. வேப்பந்தழை ஒரு கிருமி நாசினி. வேப்பந்தழையை மிக்சியில் அரைத்து ஒரு பேஸ்டாக செய்து கொள்ள வேண்டும். அதனை தலையில் தேய்த்து 1 மணி நேரம் கழித்து குளித்தால் பொடுகு தொல்லை விரைவில் தீரும். அடுத்து வெந்தயம். வெந்தயம் பொடுகை போக்க நல்ல மருந்தாக அமைகிறது. 50 கிராம் வெந்தயத்தை 8 மணி நேரம் ஊற வைத்து நன்கு அரைத்து அதனை தலையில் தடவி 1 மணி நேரம் கழித்து குளித்தால் பொடுகு இருக்குமிடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். மேலும் பல பியூட்டி டிப்ஸ்களுக்கு Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.